சென்னை மதுரவாயலைச் சேர்ந்தவர் ராஜசேகரன். இவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் மென்பொருள் பொறியாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் கடந்த 13ஆம் தேதி வேலூரில் உள்ள தனது உறவினர் வீட்டுக்கு சென்றிருந்தார். அப்போது அவரது செல்போனில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் பிரபல குரியர் நிறுவனத்தின் மேலாளர் என கூறி அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். தங்கள் பெயருக்கு வந்துள்ள பார்சலில் வங்கியிலிருந்து ATM கார்டுடன் போதைப் பொருளும் வந்திருப்பதாக கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக சைபர் கிரைமில் புகார் தெரிவித்துள்ளதாகவும் சைபர் கிரைம் போலீசாரும் ரிசர்வ் வங்கியும் விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தங்களிடம் விசாரிக்க போலீசாரும் வருவார்கள் என மிரட்டியுள்ளார். இதிலிருந்து தப்ப தாங்கள் சொல்வது போல் செய்தால் தப்பிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். அதற்கு சம்மதம் தெரிவித்த மென்பொறியாளரிடம் ஸ்கைப் மூலம் தொடர்பு கொள்ளும்படி கூறி ஸ்கைப் லிங்கை ராஜசேகரன் மொபைல் எண்ணுக்கு மர்ம நபர் அனுப்பியுள்ளார். பதற்றமடைந்தவர் போதைப் பொருள் வழக்கில் சிக்காமல் தப்பிக்க அவசர அவசரமாக மர்ம நபர் அனுப்பிய ஸ்கைப் லிங்கை கிளிக் செய்து தொடர்பு கொண்டுள்ளார். அதில் அவர்கள் கேட்ட சுய விவரங்களை கூறியுள்ளார். அப்போது ராஜசேகரனின் வங்கி கணக்கிற்கு ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்து 19,94,101 ரூபாய் தனிநபர் கடன் வரவு வைக்கப்பட்டுள்ளது. பின்னர் ஒரு சில நொடிகளில் அந்த பணம் வங்கி கணக்கிலிருந்து மாயமானது. மேலும் ராஜசேகரனின் வங்கி கணக்கிலிருந்த 7,52,000 ரூபாயும் மாயமானது. வங்கிக் கடன் பெற்று இருப்பில் இருந்த பணமும் சேர்த்து மொத்தமாக 27,46,101 ரூபாய் மாயமானது. அப்போதுதான் தனக்கு போன் செய்த நபர் மோசடி கும்பலைச் சேர்ந்தவர் என்பதையும் தனக்கு அனுப்பப்பட்டது ஸ்கைப் லிங்க் இல்லை என்றும் அது தனது போனை கட்டுப்பாட்டுக்குள் அந்த கும்பல் எடுப்பதற்கான லிங்க் என்பதையும் அறிந்துள்ளனர். தனது பெயரில் ஆன்லைன் மூலம் தனிநபர் கடன் பெற்றும் வங்கி கணக்கில் இருப்பில் இருந்த பணத்தை சுருட்டியதும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து குரியர் நிறுவனத்தின் அலுவலகத்துக்கு தொடர்பு கொண்ட போதுதான் அவருக்கு எந்த கொரியரும் வரவில்லை என்றும் மர்ம நபர்கள் ஆன்லைனில் பணத்தை மோசடி செய்திருப்பதும் ராஜசேகருக்கு தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக ராஜசேகர் வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணனிடம் கடந்த செவ்வாய்க்கிழமை அளித்த புகாரின் பேரில் வேலூர் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சைபர் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இதுபோல் மர்ம நபர்கள் போன் செய்து மிரட்டினால் நம்ப வேண்டாம் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளிக்குமாறும் கேட்டுக் கொண்டிருக்கின்றனர். மர்ம நபர்கள் அனுப்பும் லிங்கை கிளிக் செய்ய வேண்டாம் எனவும் கூறியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.